என் பெயர் மகிழினி. இதுதான் என் வாழ்க்கையிலேயே பெரிய நாள் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் எனக்கு இதுதான் என் கனவுகளின் சவப்பிரமாணம். பதினெட்டு வயது பெண் அறுபது வயதான ஒருவருக்கு மணமகளாகிறாளாம். நீங்கள் நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க, ஏன் அவ சம்மதிச்சா? நான் சம்மதிக்கல, என்ன சம்மதிக்க வச்சாங்க. என்னோட சூழ்நிலை அப்படி அமைஞ்சிச்சு. ஆனால் வாழ்க்கை என்னை இங்கு கொண்டு வந்துருச்சு. இப்போ நீங்க கேக்குறீங்க இல்லையா, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? இதுதான் என்னோட கதை. நான் பனிரெண்டாவது வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன். ஆசைகள் நிறைய, டாக்டர் ஆகணும்னு நினைச்சேன். அம்மாவுக்கு நிறைய பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா எங்க வீட்டு சூழ்நிலை, அப்பா கேன்சர் நோயால ரொம்ப அவதிப்பட்டு இறந்து போயிட்டார். அம்மா கூலி வேலைக்கு போய்கொண்டே எங்களையும் பாத்துக்கிட்டாங்க. எங்க வீட்டுல மூணு வேளை சோறுக்கு கூட பஞ்சம்தான். அந்த பசியோட கூச்சல், அந்த வீட்டோட அமைதி, அந்த பாவம் நிறைந்த முகங்களோட சுமை எல்லாமே என்னைய இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. ஒரு நாள் அம்மா என்கிட்ட கண்ணீர் மல்க சொன்னாங்க, மகிழினி, நம்ம குடும்பத்தை காப்பாத்த ஒரே ஒரு வழிதான் இருக்கு. நீ கல்யாணம் பண்ணிக்கணும். அவன் வயசானவன் தான், ஆனா பணம் படைத்தவர். பென்ஷன் மட்டும் இல்ல, பெரிய வீடு, நிறைய சொத்து இருக்கு. நம்ம வறுமையை நீக்க ஒரே ஒரு வழி இதுதான் மகளே. நம்ம வீட்டை அவன் காப்பாத்துவான். அந்த வார்த்தைகளை கேட்கும் போது என் இதயம் உடைந்து போச்சு. நான் சப்தமிட்டேன், அம்மா, நான் இன்னும் குழந்தைதான். அறுபது வயசான ஒருவருக்கு எப்படி மனைவியாக முடியும்? பசி எங்கள் வீட்டில் பெரிய ஆதிக்கம் செலுத்தியது. என் கண்ணீரை விட அதுதான் பெரிதாக இருந்தது. திருமண நாள் வந்தது. நான் மண்டபத்தில் நிற்கும் பொழுது எல்லோரும் புன்னகையோடு பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் என் மனது மட்டும் முழுக்க கத்திக் கொண்டிருந்தது. என் மன வலியை யாரும் அங்கு புரிந்து கொள்ளவில்லை. அவன் கையில் மாலை இருந்தது, என் கையோ நடுங்கிக் கொண்டே இருந்தது. அந்த நொடியில் மனதுக்குள் நான் பேசிக்கொண்டேன், இது கல்யாணம் இல்லை, இது என் சுதந்திரத்தின் முடிவு. கல்யாணத்துக்கு பிறகு என் வாழ்க்கை ஓர் அடைக்கப்பட்ட ஜன்னலாக மாறிவிட்டது. ஆம், வெளிச்சம் தெரியும், ஆனால் தொட்டுக்கொள்ள முடியாது. ஒரு பெரிய வீட்டில் விலை உயர்ந்த புடவைகள், நகைகள், ஆடம்பரமான வாழ்க்கை எல்லாமே இருந்தது. ஆனால் எனக்கு யாரும் இல்லை. அவர் என்னை பார்க்கும்போது ஒரு பொருள் கிட்ட பேசுற மாதிரிதான் பேசுவார். அவருக்கு நான் வெறும் வறுமையிலிருந்து மீட்ட ஒரு மனைவி. அவருக்கு நான் ஒரு பணம் கொடுத்து வாங்கிய பொருள், அவ்வளவுதான். பகல் முழுவதும் வேலைக்காரர்கள் சூழ தனியாக ஒரு அரண்மனையில் இருப்பது போல் உணர்ந்தேன். ராத்திரியானால் அந்த இருண்ட அறையில் நான் நடுங்க ஆரம்பிப்பேன். என்னுடைய சம்மதமோ உணர்வோ அவருக்கு தேவையில்லை. அவர் தனது இச்சைகளை நிறைவேற்ற நான் ஒரு கருவியாக மட்டுமே பயன்பட்டேன். பல இரவுகள் என் உடலும் மனமும் காயப்படுத்தப்பட்டன. ஒவ்வொரு இரவும் என் கனவுகள், ஆசைகள், என் சுயமரியாதை என எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொலை செய்யப்பட்டது. என் உள்ளம் கசந்து போய் என் உயிர் எங்கேயோ போய்விட்டது. நான் அவருக்கு மனைவி ஆனாலும் என் உள்ளுக்குள் ஒரு கைதி மாதிரி இருந்தேன். ஆனால் நான் ஒரு முடிவு எடுத்தேன். என் வாழ்க்கை போகட்டும், என் தங்கையின் வாழ்க்கையாவது காப்பாற்றப்படணும் என்று. என் தங்கையின் ஆசை ஒரு டாக்டர் ஆகணும்னு. அதுக்கு நிறைய பணம் தேவைப்பட்டது. நான் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு பகுதி பணத்தை எங்க வீட்டுக்கு அனுப்பியிருந்தேன். அந்த பணம்தான் அவளோட டாக்டர் படிப்புக்கு உதவியது. பல வருடங்கள் கழிந்தது. இன்று அவள் ஒரு பெரிய டாக்டர் ஆகினாள். அவள் என் அருகில் வரும்போது என் கடந்த கால காயங்கள் காணாமல் போய்விடுவதில்லை. ஆனால் என் மனதில் ஒரு பெருமை உண்டானது. என் தங்கையின் கனவு இப்போது பல ஏழை மக்களின் கனவுகளை நிறைவு செய்கின்றது. அவளுக்கு பணத்தின் அருமை தெரியும். அதனாலே அவள் பணத்துக்கு ஆசைப்படாமல் மனித நேயத்தோடு சேவை செய்கிறாள். நான் கனவுகளோடு வாழ முடியவில்லை. ஆனால் என் தங்கை கனவுகளோடு பறக்கிறாள். அதுவே எனக்கு ஒரு சிறிய ஆறுதல். காலங்கள் பல ஓடின. என் கணவர் உடலும் தள்ளாமை ஆனது. அவர் உடல் நலம் கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாக ஆரம்பித்தது. நான் கர்ப்பமானேன். ஒரு உயிர் என் வயிற்றில் வளர்கிறது என்ற உணர்வு இந்த இருண்ட வாழ்க்கைக்குள் ஒரு சிறிய வெளிச்சத்தை பாய்ச்சியது. ஒரு நாள் நான் ஒரு அழகான குழந்தைக்கு தாயானேன். என் கைக்குழந்தையின் சிரிப்பு அந்த கணவர் எனக்கு செய்த அந்த வலிகளை அனைத்தையும் மறக்க வைத்தது. இனி நான் வெறும் ஒரு பொருள் அல்ல, நான் ஒரு தாய். கணவரின் நோயும் குழந்தையின் தேவைகளும் என்னை மேலும் கடினப்படுத்தின. அவர் கட்டிலில் இருந்தாலும் அவரது அதிகார பார்வை என்னை கண்காணித்துக் கொண்டே இருந்தது. நான் என் கை குழந்தையோடு நான் படும் அவலங்கள் கொஞ்சம் நெஞ்சமல்ல. என் குழந்தையை மார்போடு அணைத்துக் கொண்டேன். இதுவே எனக்கு கிடைத்த பெரிய பலம் என்று எண்ணினேன். என் வாழ்க்கையின் ஒரே ஒரு நிஜமான காதல் என் குழந்தைதான். நான் என் குழந்தையையும் நோயால் படுத்திருக்கும் கணவரையும் பார்த்து கொண்டேன். ஒருபுறம் என் குழந்தைக்கு பாலூட்டினேன், மறுபுறம் என் கணவருக்கு மருந்து கொடுத்தேன். என் வாழ்க்கை அன்பில்லாத ஒரு கடமையாக மாறிவிட்டது. ஆனாலும் என் குழந்தையை பார்க்கும் ஒவ்வொரு நொடியும் என் முடிவுக்கு ஒரு அர்த்தம் இருப்பதை உணர்ந்தது. என்னை மாதிரி ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்காங்க. அவர்களோட சம்மதம் இல்லாமல் கல்யாணம் கட்டாயப்படுத்தப்படுது. ஒரு நாள் நம்ம சமூகம் எழுந்து சொல்லணும், பெண்ணின் சம்மதம் இல்லாமல் ஒரு கல்யாணமும் நடக்க கூடாதுன்னு. வாழ்க்கை என்னை வஞ்சித்தாலும் நான் வாழ்க்கையை வஞ்சிக்க மாட்டேன். என் கதை எனக்கு மட்டுமில்லை, என் குரல் ஆயிரக்கணக்கான பெண்களின் குரலாக இப்போது மாறிவிட்டது. இதோட இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you the next video. Bye friends.